ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சிக்கன் மட்டனுக்கு ஈடா ஏன் டஃப்பே கொடுக்குற அளவுக்கு வந்து சோயா சங்க்ஸில் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சோயா சங்க்ஸில் வந்து உதிரி உதிரியாக நல்லா அடியே பிடிக்காம குக்கரில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்னைக்கு 100 கிராம் சோயா சங்க்ஸ் எடுத்துக்கிட்டேன். அது நல்லா பாயிலிங் வாட்டரில் போட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஊற வச்சிடலாம். அதோட ஒரு பச்சை மிளகா, ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகா, சின்ன சைஸ் இஞ்சி, 2 பல்லு பூண்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் ஒன்று ஒன்று போதும். அது நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுக்கிட்டேன். அதோட ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி தக்காளி 2 எடுத்துக்கிட்டேன். 2 தக்காளியும் அதே மாதிரி வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து நான் இன்னைக்கு 2 கப்பு வந்து பாஸ்மதி அரிசி எடுத்துக்கேன். 2 கப்பு பாஸ்மதி அரிசிக்கு வந்து 3 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இப்போ அந்த 2 கப்பு பாஸ்மதி அரிசி வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதங்குற சமயத்தில் வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊறினா போதுங்க, சூப்பராக இருக்கும். அதோட வந்து ஒரு கொத்து, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, இதையும் நல்லா வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சிடலாம். கொத்தமல்லி புதினா வந்து நல்லா தாராளமாக போட்டால் தான் எப்போவுமே பிரியாணிக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட நம்ம வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊறிச்சு இல்லையா, ஊற வச்சிருந்தோம் இல்லையா அந்த சோயா சங்க்ஸ், அதை நல்லா வந்து ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். கை வச்சு நல்லா வந்து தண்ணியை பிழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும். அதோட நம்ம பச்சை தண்ணியை மறுபடியும் ஊற்றிட்டு நல்லா புழிஞ்சோம்னா கரெக்டாக வந்துருங்க. இது மாதிரி மெத்தடில் செஞ்சுக்கோங்க. சோயா சங்க்ஸ் நல்லா வந்து இப்போ நல்லா உப்பி வந்துருச்சு பார்த்தீங்களா. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த பேஸ்ட் இதோட சேர்ந்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். இது மாதிரி செய்யறதுனால என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து நல்லா மசாலாலாம் ஊறிட்டு அந்த சோயா சங்க்ஸ் சாப்பிட உடனே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் அதோட 3 டேபிள் ஸ்பூன் வந்து தயிரையும் போட்டு நல்லா கலக்கி வச்சிடலாங்க. இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ வந்து நம்ம குக்கரில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இல்லாட்டிக்கு நெய். நான் இன்றைக்கி எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டு அந்த வெங்காயத்தை கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வந்து கலர் கொஞ்சம் நல்லா வந்து சேஞ்ச் ஆகட்டும். இந்த வெங்காயம் எப்பவுமே இந்த வெங்காயம் தக்காளி மட்டும் பிரியாணிக்கு நல்லா வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா சேர்ந்து குக் ஆனாதாங்க பிரியாணியில் அப்படியே வெங்காயம் தக்காளி நமக்கு தெரியக்கூடாது. அது மாதிரி நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். அதோட நான் இன்னைக்கு 2 கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் அரிசி வீட்டில் சாப்பாடு செய்வோம் இல்லையா, அந்த அரிசி கூட எடுத்துக்கலாம். அதோட நான் பேஸ்ட் வந்து பாதி வந்து அதில் சேர்த்துக்கிட்டேன். மேரினேஷனுக்கு பாதி பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கிட்டேன். அதோட தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருந்தோம்னா அதையும் நல்லா சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி இந்த மசாலா எல்லாம் நல்லா வேகட்டும். இதுக்கு கொஞ்சோண்டு உப்பையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதோட கொஞ்சம் ஒரு 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் போட்டுட்டு இது நல்லா வந்து தக்காளி நல்லா மேஷ் பண்ணி மேஷ் பண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கொத்தமல்லி புதினாவை வந்து ஒரு பாதி அளவுக்கு இப்போ போட்டுக்கலாம். போட்டுட்டு சோயா சங்க்ஸ் ஊற போட்டிருந்தோம் இல்லையா, அந்த மேரினேஷன் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அதோட கிளிப்பிங் வந்து மிஸ் ஆயிருச்சு, சாரி. அதோட இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்ட பின்னாடி அரிசி வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு தண்ணியில் ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதை நல்லா வந்து வடிகட்டிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி வடிகட்டிட்டு இதில் நல்லா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் 2 கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்ததுக்கு வந்து 3 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரு கப்புக்கு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி அளவுக்கு. அதோட மீதமுள்ள வந்து கொத்தமல்லி புதினாவையும் இப்போ நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். உப்பு பத்தலைன்னா பார்த்து போட்டுக்கோங்க இந்த ஸ்டேஜில். அதோட மூடி போட்டுடலாம். மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா மூடி வச்சுட்டு மேலே ப்ரெஷர் வந்து அப்படியே வந்து ஸ்டீம் வரும் இல்லையா, அந்த ஸ்டீம் வந்துட்ட பின்னாடி வெயிட் வச்சிடலாம். வெயிட் வச்சுட்டு கரெக்டாக ஒரு விசில் வச்சு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். அதோட ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிட்ட பின்னாடி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஃப்ரீயாக விட்டுருங்க. அதுக்கடுத்து கிளறி பார்த்தோம்னா சுவையான soya chunks biryani ரெடி ஆயிருங்க. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்களேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அட்டகாசமான லஞ்ச் டைம் ரெசிபி. ஏன் டின்னருக்கு கூட செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாரும். நாங்கள் அதோட தயிர் ரயத்தா வச்சு சாப்பிட்டோம், அப்பளம் வச்சுட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for watching and take care. Tata, bye bye.